நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இதய தெய்வம், கடைக்கோடியில் இருக்கும் தொண்டர்கள் ஆசை நிறைவேற்றப்படி கோவில்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கட்டப்பட்டது. அது இப்போதைக்கு ஓரளவு கோவிலை கரெக்டாக சிறப்பு செய்து கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தை அமைத்துள்ளார்கள். ஆனால் அது என்னென்னா நல்லா இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வாசகம் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் என்று அந்த இடத்த பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் சீட்டு போட்டு கோவில் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது இப்போதைக்கு. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேப்டனோட கோயில்கள் இன்னும் பெரிதாக கட்டப்படும். இப்போதைக்கு மக்கள் வந்து போகிறதற்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் இருப்பதற்காகவும் மழை காலங்களிலும் மற்ற எந்த கால வெயில் காலங்களிலுமே எல்லாரும் வந்து போகிறத மாதிரி கேப்டன் கோயில் அமைச்சிருக்குது. மக்களோட ஆசைப்படி கேப்டன் கோவில் சிறப்பாக கட்டப்பட்டது என்று அந்த புகைப்படங்கள் மற்றும் இதழ்கள் பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் மற்றும் நம்ம ரசிகர் தொண்டர்கள் எல்லோர்கள் ஆசையும்படியுமே கேப்டன் நினைவிடத்தை பார்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். நமக்கு கேப்டனின் கோவில் நமது இதய தெய்வம். ஒவ்வொரு தொண்டர்களும் தினமும் வந்து அங்கே வழிபட்டு கொண்டு போகின்றனர். தினமும் அன்னதானம் வழங்குகிறார். நமது இதய தெய்வம் மறைந்தாலும் இருந்தாலும் பல பேரை வாழ வைத்து கொண்டிருக்கும் ஒரு தலைவன் யாரென்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மட்டும்தான். இந்த உலக சாதனைகளில் வேற எந்த ஒரு நடிகனுக்கும் எந்த ஒரு மனிதனுக்கும் இல்லாத ஒரு வரலாறு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டுமே இது இருக்கும். கின்னஸ் அளவில் பேசப்படும் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் அதிகமாக சாப்பாடு தினமும் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய லெவலில் பேசப்படுற அளவுக்கு போயிருக்குது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடம் இன்று கோயிலாக மாறியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கடைக்கோடி தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லோரும் வந்து போவதற்கு மிக சிறப்பாக அமைந்துள்ளது நமது கேப்டன் கோவில். கேப்டன் என்றாலே கடைக்கோடி மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ரசிகராக உள்ளவர் தான். அவர் எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இப்போ நம்ம ஒரு தெய்வமாக பார்க்குறோம். இத்தனை நாள் வாழ்ந்தான் வாழ்ந்தான் மக்களுக்காகவே இப்போ நமக்கு தெய்வமாக இருக்கிறார் நமது இதய தெய்வம் கேப்டன் அவா. கோயிலுக்கு வாருங்கள், எல்லோரும் வந்து சிறப்பாக.